thiraikural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது போன ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆன ஒரு படம், அதை சமீபத்தில் தான் பார்த்தேன். அந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பேட்டில் சினிமாஸ் தயாரிப்பில் கருப்பையா முருகன் அவருடைய இயக்கம், அவர் தான் அந்த படத்தையும் தயாரித்திருக்கிறாரு. ஸோ அவருடைய இயக்கத்தில் பிரேம்ஜி அமரன் அண்ட் திவ்ய தர்ஷினி இவங்க ரெண்டு பேர் தான் வந்து லீடாக இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. தீபா சங்கர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெஜித்னு ஒரு மலையாள நடிகர், அவரும் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்துடைய பெயர் வல்லமை. வல்லமை அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே, பிரேம்ஜி அமரன் எப்போவுமே வந்து ரொம்ப அதிகமாக பண்ணது என்னென்னா, அவங்க அண்ணன் வெங்கட் பிரபுடைய டைரக்ஷனில் அவர் எப்பவுமே ஏதாவது ஒரு நகைச்சுவையான கதாபாத்திரம் வருவார். அதாவது வெங்கட் பிரபு வந்து கதை இல்லாமல் கூட எடுப்பாருங்க, ஆனால் பிரேம்ஜி இல்லாமல் எடுக்க மாட்டார் அப்படின்னு எல்லாரும் நகைச்சுவையாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரை பார்த்தாலே அந்த ஒரு பாட்டே இவங்களுக்காக தான் எழுதுனது போல இருக்கு. நம்மை போல நெஞ்சம் கொண்டு அண்ணன் தம்பி யாரும் இல்லை, இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் சார் இவங்க தான் சார் அந்த அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கக்கூடிய எல்லா படத்துலையுமே அதுல பிரேம்ஜி ஒரு முக்கியமான கதாபாத்திரமா இருப்பார். சமீபத்தில் ரிலீஸ் ஆன கோட்டு திரைப்படம் வரைக்கும் நீங்க அவருடைய கேரக்டரை நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ பிரேம்ஜி அப்படின்னு சொல்லும்போது பிரேம்ஜி வந்து ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர். ஸோ அவர் வந்து இந்த ரேப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபாஸ்ட்டாக பாடுவாங்க இல்லையா, அதை வந்து ஆரம்ப காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணும் போதெல்லாம் இவர் வந்து நிறைய அந்த மாதிரி ரேப் பாடல்கள்லாம் பாடி அதை வந்து மக்கள் மனசில் வந்து ஒரு நீங்காத இடத்த ஒன்று பிடிச்சிட்டார். அதுவும் யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து பிரேம்ஜியோட ரேப் அப்படின்னா அவ்வளோ பிடிக்கும். அந்த மாதிரி வந்து அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் வந்து அண்ணன் படம் எப்பெல்லாம் டைரக்ட் பண்ணுறாரோ அப்போல்லாம் வந்து ஒரு கேரக்டராகவும் நடிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்களில் அண்ணன் டைரக்ட் பண்ணாத சில படங்கள்லையும் அவர் வந்து ஒரு சில கேரக்டர்ஸ், அதாவது சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தார். பட் அவரையே லீடாக கொண்ட படம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு முன்னாடி பண்ணது ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி சேர்ந்து நிறையா பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் தனியாக அவரே வந்து ஒரு லீடாக ஒரு கேரக்டராக பண்ணியிருக்கிறார் அப்படின்னா அது வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன இந்த வல்லமை அப்படிங்கிற படம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணே இந்த படத்தை வந்து அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு சில காரணங்களால் ரிலீஸ் டேட் அப்படியே தள்ளி தள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த படத்துடைய இயக்குனர் வந்து கருப்பையா முருகன். அவர் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து விடியாத இரவொன்று வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்துடைய கதாநாயகனாக முருகா அப்படின்னு ஒரு படம், அந்த படம் வந்து ரொம்ப வெற்றியாக போச்சு. அந்த படத்துடைய ஹீரோ மிஸ்டர் அசோக் அவர் தான் வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரேம்ஜி வச்சு இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பட் அது இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏப்ரல் மாதம் தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வல்லமை படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு சினிமாவில் வந்து ஒரு ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒரு ஜானர், இந்த ஜானரில் வந்து சார் இப்போல்லாம் பேய் படம் எடுத்தால் தான் சார் ஓடும் அப்படின்வாங்க. அப்புறம் இப்போல்லாம் வந்து காமெடி படங்கள் தான் சார் அதிகமாக ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இப்போல்லாம் வந்து ஆக்ஷன் படம் தான் சார், சார் இப்போல்லாம் ரொமான்ஸ் படம் தான் சார், இப்படி எல்லா ஜானரையும் சொல்லிட்டே வருவாங்க. அதில் ஒரு ஜானர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கதைகளை சொல்வது. நல்ல கதைகள்னா சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு குற்றங்களை எடுத்து சொல்லி அதை ஒரு நல்ல கதையாக்கி ஒரு நல்ல திரைக்கதை அமைச்சு அதை வந்து படமாக பண்ணுறது. அப்படி ஒரு முயற்சியாக தான் வல்லமை படத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது என்னென்னா சைல்டு மொலாஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குற்றம் வந்து சமீப காலமாக நிறைய நடந்துட்டு இருக்கு. இதை பற்றின அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு படமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த படம் தான் வல்லமை. இந்த வல்லமை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி அமரன் வந்து ஒரு லீடு கதாபாத்திரம். அதாவது என்னன்னா அப்பா, அவர் வந்து ஒரு கிராமத்தில் விவசாயம்லாம் பார்த்துட்டு இருந்த ஒருத்தர், அந்த தன்னுடைய விவசாய நிலத்தில் வேலை பார்க்க வந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு குழந்தை பிறந்து ஒரு பெண் பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு சில காலங்களுக்கு பிறகு வந்து அவங்க ஒருத்தர் ஒரு தீராத ஒரு நோயால் அவங்க ஒய்ஃப் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்தால் வந்து போகலாம், சென்னைக்கு போயிட்டு நம்ம அங்கே போயிட்டு பொழைச்சிட்டு அங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான லைஃப்பை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. சென்னைக்கு வரவங்க சென்னையில் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு லோ கிளாஸ் ஃபேமிலி ரெசிடென்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து குடியேறுறாங்க. அப்படி குடியேறிட்டு அங்கேருந்து அவர் என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் வந்து நான் அந்த சினிமா படங்களுக்கெல்லாம் போஸ்ட் ஓட்டுவேன் அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணை வந்து ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்த்து விடுறாரு. அந்த பொண்ணு வந்து ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்குது. ஸோ இப்படி வந்து அவங்களுடைய லைஃப் இப்படியே போயிட்டே இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, என்னுடைய உலகமே என்னுடைய பொண்ணு தான் அப்படின்னு. இவருக்கு ஒரு காய்ச்சலால் இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சமயத்தில் காது கேட்காம போயிடுச்சு. அதனால ஒரு மிஷின் ஒன்று மாட்டிக்கிறார். இது வந்து இந்த படத்தில் இவர் பண்ணுற ஒரு கேரக்டர். ஸோ இந்த பிரேம்ஜியுடைய இந்த கேரக்டர் பொறுத்த வரைக்கும் அந்த போஸ்ட் ஓட்டுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த குழந்தைய கவனிச்சிக்கிறது, அந்த குழந்தைக்கு தேவையானது பிடிச்சதெல்லாம் செய்கிறது, நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். அப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு, தம்பி இதே பொழப்ப ஓட்டிகிட்டு இருக்க முடியாதுப்பா, ராத்திரியில் வந்து ஆட்டோவும் ஓட்டு அப்படிங்கிறாரு. ஸோ ஆட்டோவும் ஓட்டி அப்படியே சம்பாரித்து நம்ம காலத்தை ஓட்டலாம்னு நினச்சிருந்த அந்த பீரியட் அது. ஸோ இந்த பீரியடில் வந்து பெண் குழந்தை அப்படின்னு சொல்லும் போதே வந்து இந்த ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இது ஒரு சைல்டு மொலாஸ்டேஷனை மையமாக கொண்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இதை வந்து குழந்தை வந்து ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கு. அந்த ஸ்கூலில் படிக்கும்போது ஏதோ ஒரு தவறு நடக்குது, யார் செஞ்சானே தெரியல. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு காயம் ஏற்படுது. அந்த காயத்தில் ஒரு டாக்டரை ட்ரீட்மெண்ட்டுக்காக பார்க்குறாங்க. அவங்க தான் தீபா சங்கர். நம்ம நிறைய படங்கள்ல வந்து டாக்டர் படத்துலலாம் தீபா அவங்களுடைய ஆக்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் காமெடியாக பண்ணல, பட் ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேரக்டர் பண்ணதுனால அவங்க வந்து பார்க்குறாங்க, பார்த்து இதான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. பொண்ணுக்கும் வந்து அந்த டாக்டர் சொன்னதை ஒட்டு கேட்டுச்சு, தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது ரெண்டு பேரும் உட்காந்து யோசிக்கிறாங்க. இது எப்படி போய் போலீஸ்ட்ட சொல்லுவேன், போலீஸ்ட்ட சொன்னால் எனக்கு நியாயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அப்பா யோசிக்க, குழந்தைய வந்து அப்போ என்னப்பா பண்ணலாம், இந்த மாதிரியான ஆளுங்களெல்லாம் நம்ம என்னப்பா பண்ணுறது, அவங்களெல்லாம் நம்ம கொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ரோஷமாக அந்த குழந்தை வந்து பேச ஆரம்பிக்குது. நியாயமாக பார்த்தா இந்த மாதிரி பண்ணுறவங்கள வந்து யாருக்கும் வந்து சட்டப்படி என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மத்தியில் இருக்கிறத விட, சார் இவன்லாம் பார்த்த இடத்துலயே கொன்றணும் சார், எப்படி சார் இவ்வளோ வக்கரமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு எல்லார் மனதிலையும் இருக்குது. ஸோ அந்த உணர்வை மையமாக கொண்டு தான் இந்த படத்துலையும் வந்து அந்த கதையிலே இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அப்படி ஒரு உணர்வு தோணுது. கண்டிப்பாக வந்து இவங்க போய் அதை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. அந்த கொல்லணும்னு நினைக்கும் போது எப்படி கொல்றது, யாருன்னு கண்டுபிடிக்கிறது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக இந்த பையன் இவன் மேலே டவுட் இருக்குது, அவன் மேலே டவுட் இருக்குது அப்படின்னும் போது அதில் வந்து ஒரு ஒரு இது வருது. என்னென்னா அந்த ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. இந்த ஸ்கூலில் ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த ஃபங்க்ஷனுக்கு தலைமை தாங்கிறதுக்காக ஒரு பெரிய தொழிலதிபர் வர்றாரு. அந்த தொழிலதிபர் தான் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த டாக்டரை எல்லாம் வச்சு இதுதான் இவங்க தாங்க காரணமாக இருக்க முடியும், ஏன்னா இந்த டைமில் இந்த டைமில் நடந்திருக்கு, அந்த டைமில் உங்கள் பொண்ணு எங்கே இருந்தால் அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் இருந்தாலே அப்போ இதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிட்டாங்க. அப்போ இந்த தொழிலதிபரை எப்படி வந்து பழி வாங்குறது அப்படிங்கிறத ரெண்டு பேரும் வந்து பிளான் பண்ணுறாங்க. நம்மளால் பழி வாங்க முடியுமா? ஏன்னா நம்ம ஒரு காமன் மேனு, ஒரு சாதாரண ஒரு ஒரு புவர் ஃபேமிலிலேருந்து வரோம், நம்ம எப்படி போய் பழி வாங்க முடியும் அவ்வளோ பெரிய தொழிலதிபர் அப்படிங்கும்போது அந்த தொழிலதிபரோட டிரைவரை சந்தித்து சொல்லு, உங்கள் முதலாளி எங்கே இருப்பார், என்ன இருப்பார்னா எல்லாம் ஓகே, எனக்கும் அவன் அநியாயம் செய்கிறான்னு தெரியும், ஆனால் நீங்கள் எடுத்த முடிவு சரியாங்கிறத யோசிச்சுக்கோங்க, அப்படி நீங்கள் பண்ண போகிறதா இருந்தால் ஆல் the very best அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவரும் போயிடுறாரு. ஏன்னா டிரைவரும் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் நான் வேலை பார்த்தேன், நீயாவது அந்த முடிவுக்கு வரியே, நீ அந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டேன்னா அதில் நான் எதுவும் பெருசாக தலையிட மாட்டேன், இந்த மாதிரி பேசுனதை கூட காட்டிக்க மாட்டேன், ஆனால் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணி எப்படியாவது வந்து தொழிலதிபரை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தொழிலதிபரை கொன்னுடுறாங்க. இந்த கொன்னதோட அந்த கதை முடிஞ்சிருது. இது வல்லமை படத்துடைய கதை. ஒரு படத்துடைய கதையை சொல்லும்போது வந்து கண்டிப்பாக சார் இந்த கதை நல்லா தான் சார் இருக்குது, பாதிக்கப்பட்டவங்களே தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிறது நியாயம் தானே சார் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாரும் ஃபீல் பண்ணுறீங்க. நானும் அதான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அதோடைய வலி என்னன்னு தெரியும். அப்படி வந்து சரி ஓகே இந்த கதையெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா திரைக்கதை அப்படின்னு வரும்பொழுது அதில் ஒரு தொய்வு. அந்த தொய்வு என்னன்னா ஒரு படம் வந்து டோட்டல் ரன்னிங் டைம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் தான் ஓடுது. இந்த ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக கதை வந்து மிக வேகமாக இருக்கணும். ஏன்னா இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு அக்கிரமம், அநியாயம். அப்படி இருக்கும்போது அந்த கதை வந்து கொஞ்சம் வேகமாக இருந்தால் தான் மக்களுக்கு பார்க்கறதுக்கு பிடிக்கும். ஆனால் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் திரைக்கதையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக்கிட்டாங்க. அதாவது எப்படின்னா இப்போது ஷார்ட்ஸில் அந்த பட்ஜெட்டுக்காக படம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முதல்ல நாங்கள் சென்னைக்கு வரோம் அப்படின்னு சொன்னோன்னா சென்னைக்கு வந்துட்டு சென்னைக்கு வரும்போதே அந்த பஸ்ஸில் ஒரு ஜன்னல் ஓரமாக அப்படி உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரு ஃபேஸை காமிச்சிட்டே வரும்போது இந்த கதையை அப்படியே பின்னாடி பேக்கில் ஒரு வாய்ஸ் ஓவராக சொன்னால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் படத்தில் அப்படி காமிக்கல. சென்னை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோவில் கிளம்பி வராங்க. ஆட்டோவில் கிளம்பி வீடு தேடும்போது ஆட்டோவில் ஒரு ஷாட் வச்சு அந்த ஆட்டோவில் எவ்வளோ நேரம் நீங்கள் வேடிக்கையை திரும்பி திரும்பி பார்ப்பீங்க. அந்த ஆட்டோலேயே வந்து அந்த கதையை பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் ஓவர்லேயே ஒரு கதையை சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி கிராமத்தில் இருந்தேன், இதனால தான் இங்கே வந்தேன், இந்த சென்னைக்கு நாங்கள் வந்து பிழைக்க வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு ப்ரீ ஸ்டோரியை வந்து அந்த கதையை அப்படியே சொல்லிட்டு வராங்க. அதுவே ஒரு லேகாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நேரமாக அந்த ஷாட்டை பார்க்க முடியல. சரி ஓகே, அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தா இந்த கதையில் வந்து அப்படியே எங்கே நவருது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதிரி எல்லா சீனுமே துண்டு துண்டாக, ஒரு கோர்வையாக இல்லாமல் துண்டு துண்டாக, நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடலாமா, இன்னைக்கு ஸ்கூலில் சேர்த்தணுமா அப்படின்னு சொல்லி கதையில் ஒரு கோர்வை இல்லை. இந்த கோர்வை இல்லை அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு கதையில் நம்மளால் உள்ள பூந்து ஒரு இன்வால்மெண்ட்டை காட்ட முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையில் வந்து இந்த கோர்வை இல்லாத சமயத்தில் சில சீன்லாம் வந்து பார்க்குறப்பே ஐயோ இது வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கே, ரொம்ப ஸ்லோவாக இருக்கே அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிருது. ஃபார் அதில் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு சீன் சொல்லணும்னா வந்து தீபா அவங்க தான் டாக்டர். டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத அப்பாவும் பொண்ணும் வந்து உட்காந்துருக்குறாங்க. அந்த உட்காந்துட்டு அப்படியே அவர் அப்பா அழுதுகிட்டே உட்காந்துருக்காரு, பொண்ணு படுத்து தூங்கிட்டு இருக்கு. தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னதை அப்படியே வாய்ஸ் ஓவர், அதாவது இந்தியாவில் இவ்வளோ கேஸ் நடக்குது, இவ்வளோ பேர் இந்த மாதிரி பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பெண் குழந்தை பெண் குழந்தைய வந்து பெறுவது மட்டுமல்ல அவங்கள வளர்க்குறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று, அவங்களுக்கு பாதுகாக்கணும், இப்படியெல்லாம் வந்து அந்த கதையை சொல்கிறத ரொம்ப நேரமாக அந்த ஷார்ட்டை காமிக்கிறாங்க. அந்த ஷார்ட்டை காமிக்கும் போது எகெயின் அது இன்னும் கொஞ்சம் ஸ்லோ ஆகுது. இந்த படத்தில் வந்து ஸ்லோ ஆகுது ஸ்லோ ஆகுதுன்னு சொல்லும்போது நிறைய இடத்துல வந்து காட்சிகள் வந்து வாலண்டியராக திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாலண்டியராக திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எப்படியும் இந்த இந்த அப்பா வந்து அந்த குழந்தையோட பரதநாட்டிய ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டார் அப்படிங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரியே அவர் வந்தோடனே அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாப்புல, வண்டி ஸ்டார்ட் பண்ணி பெட்ரோல் இல்லாமல் நின்று போச்சு. உடனே அந்த ஃப்ளா இவர் குடியிருந்த அந்த பக்கத்தில் பக்கத்து வீடுக்காரன் பையன், சார் நான் தான் சார் தெரியாமல் உங்கள் வண்டியிலேருந்து பெட்ரோலை திருடிட்டேன். அதாவது ஃபஸ்ட்டு அவனை ஒரு சந்தேக பார்வையோட காமிக்கிறது, நான் தான் சார் உங்கள் வண்டியிலேருந்து தெரியாமல் பெட்ரோலை திருடிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் பிரேம்ஜி போய் அப்படி அடிக்கிறார். இதில் என்னென்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரேம்ஜி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தை எல்லாரும் எப்படி பார்த்துருக்காங்கன்னா ரொம்ப நகைச்சுவையாக பார்த்துருக்குறாங்க. நகைச்சுவையாக பார்த்தது மட்டும் இல்லாமல் எப்பவுமே அந்த பார்ட்டி செலிப்ரேஷன் அந்த மூட்லேயே தான் பிரேம்ஜியை பார்த்துருக்காங்க. பிரேம்ஜியை என்றைக்குமே இவ்வளோ சீரியஸான கேரக்டரில் யாருமே பார்த்ததில்ல. ஸோ அதில் என்ன ஒரு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, இதில் வந்து ஒரு சீரியஸான ஒரு அப்பா கேரக்டர். இந்த சீரியஸான அப்பா கேரக்டர் அப்படிங்கும்போது அந்த கேரக்டர் வந்து நடிக்கிறப்போ பிரேம்ஜி வந்து எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காருன்னா, அப்பா மாதிரியும் இல்லை, கார்டியன் மாதிரியும் இல்லை, அண்ணன் மாதிரியும் இல்லை, டீச்சர் மாதிரியும் இல்லை. இது வந்து ஒரு ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே இருந்தது. அப்போ நமக்கு அந்த அப்பா மகள் அப்படிங்கிற அந்த உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவு வந்து நமக்கு புரிஞ்சாதானே அந்த கதைக்குள்ள நம்ம இன்வால்வ் ஆக முடியும். அப்போ தானே அந்த அந்த குழந்தைக்கு நடக்கிற அந்த ஒரு கஷ்டம், அந்த ஒரு அவலம், அதை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அது வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியல. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து பிரேம்ஜியோட நடிப்பு வந்து ரொம்ப துண்டு துண்டாக திடீர்னு கதையில் ஒரு சமயத்தில் பார்த்தா அந்த குழந்தை சொல்லுது பிளான் எல்லாம் பிளான் எல்லாம் சொல்லி அந்த குழந்தை எல்லாத்தையும் டைரக்ட் பண்ணிட்டே இருக்கு. பிரேம்ஜி வந்து ஆ செய்யலாம்ப்பா அது சரி. இப்போ எனக்கு என்ன டவுட்டுன்னா, குழந்தை ஹீரோவா நீங்கள் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டா, நீங்கள் ஹீரோவா இல்லை குழந்தை சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டா, இது ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக சரி டேரக்டர் வந்து இல்லை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பிரேம்ஜிக்கும் செகண்ட் ஹாஃபில் குழந்தைக்கும் கொடுப்போம் அப்படின்னு ஒரு விஷயம் கொடுத்துருக்காரா? மிகப்பெரிய கன்ஃபியூஷன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் மியூசிக் அப்படின்னு சொல்லும்போது படத்தில் ஒரே ஒரு பாடல் தான். அந்த பாடல் வந்து கடவுளே ஏன் என்ன படைச்ச, உனக்கு என்ன பொழுது போலையான்னு ஒரு லிரிக்ஸ் வந்தது. அது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. வெங்கட் பிரபு அவர்கள் தான் அந்த பாடலை பாடியிருக்கார். இந்த படத்துடைய music director G K V. G K V இதுக்கு முன்னாடியே வந்து இந்த டைரக்டருடைய முதல் திரைப்படத்திற்கும் அவர் தான் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ சமீப காலமாக வந்து ஒரு சில படங்கள் வந்து மியூசிக் பண்ணிட்டு வர்றாரு.
சமீபத்தோட அப்புக்குட்டி நடித்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற படத்துக்கு ஒரு மியூசிக் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இந்த படம் வல்லமைங்கிற படம். ஸோ இந்த படத்தில் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் அங்கங்கே வந்து அந்த ஒரு த்ரில்லிங் எஃபெக்ட் கொடுக்குறதோ இந்த பாடலோ இதெல்லாமே வந்து நல்லா அமைஞ்சிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் வந்து இந்த கதையில் திரைக்கதையில் இருக்கிற தொய்வு காரணமாக நம்மளால் தொடர்ந்து ஒரு சில விஷயத்தை ரசிக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த பாதிப்பை நம்மளால் உணர முடியாமல் போயிடுச்சு. ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கவங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நமக்கு என்ன பயம் இருக்கும், அப்புறம் அந்த அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஆனால் நம்மளே எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த எக்ஸிக்யூட் பண்ணும்போது நமக்குள்ளே இருக்கிற அச்சம் என்ன, இதெல்லாம் வந்து எந்த கேரக்டருமே எங்கேயுமே எக்ஸ்பிரஸ் பண்ணலை. இது எல்லாம் வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிமா இல்லை இது வந்து இல்லை சார் இது வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிமா அப்படிங்கிறது டவுட் ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தை வந்து ஓவராலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கதை நல்ல கதை, ஆனால் இந்த கதையை வந்து ஒரு நல்ல திரைக்கதை அமைச்சு நல்ல ஒரு விஷுவலாக ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்கல அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எனக்கு இந்த மாதிரி படங்களை பார்க்கும்போது இப்போ நான் இந்த விஷயத்தை சொல்கிறப்போ சப்போஸ் அந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸோ இல்லை க்ளோஸாக இருந்தவங்க நினைக்கலாம், என்ன நினைக்கலாம் அப்படின்னா, சார் மக்களுக்காக ஒரு கருத்தையும் ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லியிருக்கோம், அதை நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மக்களுக்காக சொல்ல வந்த கருத்து அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஒரு இந்த மாதிரி ஒரு நான் ஒரு மெசேஜை சொல்ல போகிறோம் சார், இந்த மாதிரி வந்து ஒரு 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 குழந்தையுடைய அந்த கஷ்டத்தை சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது ஓகே. ஆனால் அந்த கஷ்டத்தையும் எப்படி திரைப்படமாக சொல்றது, அதை எப்படி மக்கள் மனதில் பதிய வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து மக்கள் மனசில் ரீச் ஆகும். நீண்ட காலத்துக்கு வந்து எல்லாரும் அந்த படத்தை பார்த்தோன்னா நினைப்பாங்க, ஆ இந்த கதையில கூட சொல்லியிருந்தாங்க ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்று நினைப்பாங்க. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. அதில் பிரம்மா அவருடைய டைரக்ஷனில் வந்து இந்த குற்றமே தண்டனை அந்த மாதிரி படங்கள்லாம் வந்தப்போ அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப இல்லை அதெல்லாம் மனசுல பதியுது. அது வேற ஒரு கதை, ஆனால் அதெல்லாம் மனசுல பதியுது. அதுவும் ஒரு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை சொல்லக்கூடிய ஒரு படம் தான். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் மனசுல பதியலை. அதுதான் நாம வந்து முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த படத்துல முக்கியமா ஒரே ஒரு இடத்துல ஒரு டயலாக், அதாவது என்னன்னா ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு, ஏன்பா அப்படி சோகமா இருக்க, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும்போது சிரிக்க சொல்லியிருக்காருப்பான்னார். உடனே பிரேம்ஜி அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுத்தார், திருவள்ளுவர் துன்பம் வரும்போது சிரிச்சாரா சார் அப்படின்னார். அது ஒன்று மட்டும்தான் தேட்டரில் அடடே அப்படின்னு அப்படி எழுந்திரிக்க வச்சுது. அதுக்கப்புறம் எல்லாரும் அமைதியாக உட்காந்தாங்க. ஆனால் படம் ஆரம்பிச்சிலேருந்து முடிகிற வரைக்கும் எந்த இடத்துலையும் கிளாப்ஸும் இல்லை, எந்த இடத்துலையும் யாரும் எழுந்தும் போல. காரணம் என்னன்னா ஒரு கன்ஃபியூஷன். இந்த படத்தில் சொல்ல வந்த கதை ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்காக இருக்கே, நடுவில் எழுந்துச்சு போயிட்டோம்னா நம்மளை எல்லாரும் தப்பாக நினச்சிப்பாங்களே, கைதட்டுனா எப்படி இதுக்கு போய் கைதட்டுறது, சரி கைதட்டுற மாதிரி காட்சிகள் இல்லை விட்டுருவோம், இதுக்கு இதுக்கு வந்து நம்ம எப்படி என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருமே இருந்தாங்க. படம் பார்த்துட்டு வெளில வந்தவங்க எல்லாருக்குமே அந்த கன்ஃபியூஷன் இருந்தது. நான் பார்த்த தேட்டரில் என் கூட வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து வல்லமை அப்படிங்கிற படம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இன்னைக்கு கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் நிறைய உதவி இயக்குநர்கள்கிட்ட நிறைய கதை இருக்குது, நல்ல நல்ல கதைகள் இருக்குது. அதில் திரைக்கதை பண்ணும் பொழுதும் விஷுவலாக அந்த படத்தை எடுக்கும் போதும் ஒரு சில தவறுகள் செய்கிறதுனால அவங்களுடைய மொத்த உழைப்பும் வேஸ்ட்டாக போயிடுது அப்படிங்கிறது என்னுடைய கவலையாக இருக்குது. ஏன்னா பல ஆண்டுகள் அவங்க வந்து உதவி இயக்குனராக இருந்து எப்படியாவது ஒரு இயக்குனர் ஆகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி அந்த படங்களை எடுத்து அதை மக்கள் பார்க்கணும்னு கொண்டு வரும்போது அதில் வந்து அவங்களுடைய கனவு மட்டும் இல்லை, அவங்களுடைய குடும்பம், அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மான்னு எல்லாரும் அதுக்காக காத்திருப்பாங்க. ஏன்னா என்னைக்கோ ஒரு நாள் ஊரில் சொல்லிட்டு வந்திருப்பார், நான் சினிமாவுக்கு போய் சினிமாவில் பெரிய ஆளாக வருவேன் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட அந்த இயக்குநர்களுக்கும் ரைட்டர்ஸுக்கும் இது ஒரு கனவு. அந்த கனவு மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு வந்து ஒரு நம்பிக்கை. அதை இன்னைக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்படியெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு நல்ல கதை இருக்குது அப்படின்னா, நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கும் பொழுது, இல்லை நீங்களே இயக்கணும்னு டைரக்ட் பண்ணும்போது நல்ல ரைட்டர்ஸ் கிட்ட இந்த படத்தை டிஸ்கஸ் பண்ணி இந்த திரைக்கதையை எப்படி அமைக்கலாங்கிறத யோசிங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான கதைகளுக்கு எந்த ஆர்டிஸ்ட் சூட் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரேம்ஜி அவர்கள் ஒரு சிறந்த நடிகர், நல்லா நடிப்பார், நல்லா எக்ஸ்பிரஸ் பண்ணுவார், நல்லாவே டயலாக்லாம் பேசுவார், எல்லாமே தெரியும். ஆனால் இந்த கதை கொஞ்சம் ஹெவியான சப்ஜெக்ட், ஒரு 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 பெரிய பொறுப்புள்ள ஒரு கேரக்டர். இந்த பொறுப்புள்ள கேரக்டர் என்னதான் பிரேம்ஜிக்கு வந்து சார் அவருக்கு வயசாயிடுச்சு சார், நாற்பத்தேழு வயசாயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் அந்த பொறுப்புள்ள கேரக்டரா என்னால் இன்னும் பிரேம்ஜியை கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இது உண்மைனா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இல்லை நான் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை சார், நாங்கள் பிரேம்ஜியை வந்து அந்த மாதிரி ஒத்துக்கிட்டோம், ஒரு பெரிய பொறுப்பான ஒரு ஆள் தான், நியாயம்தான், அப்படி இருந்தாலும் சொல்லுங்க. ஏன்னா பிரேம்ஜி அவர்கள் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், சிறந்த மியூசிக் டைரக்டர், நல்ல நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு நபர். அவங்க அண்ணா வெங்கட் பிரபு அவரும் சேர்ந்து ஏகப்பட்ட படங்களை வந்து கலக்கலக்குன்னு கலக்கியிருக்கிறாங்க. அவர் டைரக்ட் பண்ண ஒரு நடிக்கன்னு எல்லா ஹீரோஸோடையும் சேர்ந்தும் நடிச்சிருக்காரு, அது உங்களுக்கும் தெரியும். ஆனால் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒரு கதையை செலக்ட் பண்ணும்போது நல்ல திரைக்கதை அமைக்கணும். நல்ல திரைக்கதை அமைச்சதுக்கப்புறம் அதை எப்படி விஷுவலாக காமிக்கணும், எப்படி விஷுவலாக வந்து அந்த படத்தை வந்து மக்கள் மனசில் பதிய வைக்கணும் என்பது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக தான் சொல்கிறேன், நல்ல கதைகள் இருக்கிறவங்க, நல்ல திரைக்கதைகள் இருக்கிறவங்க, நல்ல ரைட்டர்ஸ்டையும் வசனகர்த்தாட்டையும் போய் இந்த இந்த இதெல்லாம் இந்த சீன் எப்படி சார் வரும், இந்த சீனை எப்படி சார் எடுக்கலாம் அப்படின்னு உங்களை விட மேலே உள்ள அனுபவசாலிகிட்ட கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் இதை பற்றி வந்து பல ஆண்டுகளாக பல ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கேன். சில படங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும், நல்ல கதையாக இருக்கே, அந்த ஒரு சின்ன சீன் அதை மாற்றி எடுத்து அந்த படம் நல்லா போயிருக்குமே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். இந்த வருத்தம் எனக்கு இருக்குது. என்னாலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியும், ஏதாவது ஒரு சிறு உதவி, ஒரு சின்ன சேஞ்ச் ஒரு கொண்டு வர முடியும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு நல்ல கதை இருந்தாலோ நல்ல திரைக்கதை இருந்தாலோ சொல்லுங்க, எப்படி பண்ணலாம், யார் நடித்தா நல்லா இருக்கும், எப்படி நடிக்க வேண்டும் அப்படிங்கிறத என் அதாவது உங்களோட சேர்ந்து பணிபுரிய நானும் தயாராக இருக்கிறேன். என்னடா அவன் இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு சினிமாங்கிறது மிகப்பெரிய ஆர்வம். அது வந்து எனக்கு கோயில் மாதிரி. எனக்கு வந்து எப்படியாவது ஒரு நாலு நாலு நல்ல சினிமா வந்துன்னா சந்தோஷம்தான். திரைப்படங்கள் நல்லா ஓடுச்சுன்னா அது சந்தோஷம்தான். இந்த வல்லமை மாதிரி படங்கள் வந்து இன்னும் நல்லா ஓடணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். நீங்களும் வல்லமை பாருங்க, பார்த்துட்டு நான் சொன்னது சரியாங்கிறத யோசிங்க.